என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவிற்கோ பயப்படும் அளவிற்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியது அல்ல. யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழி. எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவும் நிரந்தரமில்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. அப்போது உன்னுள் தோன்றுமான அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மனநிறைவை கொடுக்கும் குழந்தையே. பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால். ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழிநடத்த முடியும். ஆனால் நூல் இன்றி பட்டம் இல்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது. அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது. உன் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நூல் போலத்தான். அதை தாண்டி நான் உன்னிடம் சொல்வது காற்றை போல் இரு என்று தான். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன் அப்பா நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் நம்பிக்கை, பொறுமை, உன் பலத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் குழந்தையே. என்னை அன்போடும் உண்மையோடும் நோக்கி கூப்பிடுகின்ற எல்லோருக்கும் நான் பக்கத்தில் இருக்கின்றேன். எனக்கு பயந்து நடப்பவர்களின் விருப்பத்தை கேட்டு அதன்படி செய்து அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து காப்பாற்றுகின்றேன். என் பெருமைகள் அல்ல, நான் செய்த அற்புதங்கள் என் பிள்ளைகளால் பேசப்படும். துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகின்ற அனைவரையும் தூக்கிவிடுவதற்காகவே இப்போது வந்திருக்கின்றேன். தியாகம் செய்யவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் தெரிந்து கொண்டு விட்டால் போதும். நம் மகிழ்ச்சியையோ அமைதியையோ தேடி ஓட வேண்டியதில்லை. இவை தாமாகவே நம்மை தேடி வரும் குழந்தையே. அறிவு இருக்கின்றது என்பதற்காக அறிவுரை சொல்லாதீர்கள். அக்கறையும் அன்பும் இருந்தால் மட்டும் சொல்லுங்கள். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை, நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசு. வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாய் அது அமையும். சண்டையின் போது அமைதியாய் இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல. வார்த்தையை விட்டால் உறவு பிரியும் என்பதை உணர்ந்தவர்கள். உதவிக்கு பலரை அழைத்த போது ஏமாற்றம்தான் கிடைத்தது saiappa. ஆனால் உன்னை அழைத்த போது பல மாற்றம் கிடைத்தது saiappa என்று பூரிப்படைந்திருக்கின்றார். கலங்காதே தங்கமே, என்னை தேடி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்க்கை குறுகியது குழந்தையே, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசிக்க பழகுங்கள். கூட்டத்தில் இருந்தாலும் தனித்திரு, தனித்துவமாயிரு. உன் சிந்தனையிலும் சரி, உன் செயல்களிலும் சரி. கோபப்பட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கின்றார்கள். ஆனால் எதற்காக கோபப்பட்டோம் என்பதை சிறிதும் சிந்திப்பதில்லை. சுயநலம் நிறைந்த உலகம் இது குழந்தையே. அந்த நாள் வந்தால் எல்லாம் மாறிவிடும், இந்த நாள் வந்தால் எல்லாம் மாறிவிடும் என்று இருக்காதே. நீ மாறும் வரைக்கும் எந்த நாள் வந்தாலும் எதுவும் மாறாது. ஆயிரம் மடங்கு அன்பை உள்ளே வைத்துக்கொண்டு எதிரியைப் போல் திரியும் ஒரே ஜீவன் தந்தை மட்டுமே. இருக்கும் வரை அவர் அருமை பல பேருக்கு இங்கு தெரிவதில்லை குழந்தையே. வாயில் இருந்து வரும் வார்த்தைகளில் கவனம் தேவை குழந்தையே. சிலர் அதையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இவ்வுலகத்தில். நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதும். உன் முதுகிற்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுயநலம் நிறைந்த உலகம் இது. உன் அருமை புரியாதவர்களுக்காக நீ கவலைப்பட்டு உன் மதிப்பையும் சுயமரியாதையையும் இழந்து விடாதே. நீ ஒரு விஷயத்தை நிரூபணம் செய்வதற்கு பதிலாக அமைதியாக இருப்பதே சிறந்தது என உணரும் பட்சத்தில் அங்கிருந்து தான் உனது பரிபக்குவமான நிலை உருவாகின்றது. துன்பத்தை பிறரிடம் சொல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் மனிதர்களிடம் சொல்வதை விட கடவுளிடம் சொல்வது மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். அன்பு குழந்தையே, வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றேன் என்பதற்காக வருத்தப்படாதே. இன்னும் நின்று விடாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றேன் என்று பெருமை கொள் தங்கமே. வாழ்வில் ஒவ்வொரு முறையும் உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள்தான் உன்னை வாழ்வில் முன்னேற உதவியாயிருந்தவர்கள். இறுக்கமாக சூழ்நிலையை எதிர்கொண்டு எல்லாமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் இன்னும் ஒரு நிமிடமும் நீடிக்க முடியாது என்று தோன்றினால் கூட கைவிட்டு விடாதீர்கள். ஏனெனில் அந்த இடத்தில் அந்த நேரத்தில் தான் வாழ்வு திசை திரும்பும். இன்றைக்கு கஷ்டப்படுகின்றார்கள் என்று யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள். நாளைக்கு உங்களுக்கு உதவும்படி நிலை அவர்களுக்கு மாறினாலும் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. வலிமை உள்ளபோதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையற்ற மகிழ்ச்சி காத்திருக்கின்றது குழந்தையே. வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை மட்டுமே. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய். கவலை வேண்டாம் தங்கமே. இமயத்தின் உச்சியை எட்டித் தொடுவதாயினும் சரி, அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி, மேலே ஏறி செல்ல ஒருவனுக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது. என் தங்கமே, நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். போதும், நீ பட்டதெல்லாம் போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் உனக்கில்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது. என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. கோபம் வேண்டாம், அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து உனது காலத்தை நீயே வீண் செய்கின்றாய். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தராதே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். சத்சங்கம் செய். விரும்பிய வேலையில் கவனம் செலுத்து. நாம ஜபம் செய். இதுவே தற்போது உள்ள நிலைக்கு தீர்வு. எல்லாம் நன்மைக்கே. நீ செய்யும் நற்செயல் மற்றவர் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்தி விடாதே. சுட்டெரிக்கும் சூரியனை கூட எவரும் ரசிக்கவில்லை குழந்தையே. அதற்காக சூரியன் உதிக்காமல் இல்லை அல்லவா? ஆகவே உனது வேலையை நீ பார். கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றார். வசதி என்பது பணத்தில் மட்டும் இல்லை, மனதிற்கு நிம்மதியான வாழ்க்கையும் வசதியான வாழ்க்கைத்தான் குழந்தையே. சிக்கல்கள் தான் மிகப்பெரிய சாதனைகளையும் மிக உறுதியான வெற்றிகளையும் உருவாக்குகின்றன. துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ்வதற்கு இருளை கண்டிப்பாக கடந்தே ஆக வேண்டும். வாழ்க்கையில் நாம் ரசித்த எந்த ஒரு அழகான நிகழ்வும் ஒரு நாள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை மட்டும்தான். வாழ்க்கை என்பது கேள்வி, அதை எப்படி வாழ்ந்து காட்டுகின்றோம் என்பது தான் பதில் குழந்தையே. தாகம் தீரும் வரைத்தான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைத்தான் பாசமும் இருக்கும். பிறகு செலவழிக்கலாம் என்று பணத்தை சேமிக்க முடியும். பின்னால் வாழ்ந்து கொள்ளலாம் என்று ஒரு நாளை கூட சேமிக்க முடியாது குழந்தையே. அடிப்பட்ட இதயத்திற்குத்தான் வலிகள் தெரியும், அடித்த கல்லிற்கு தெரியாது. அதுபோலத்தான் சில உறவுகளும் நம்மை காயப்படுத்தி விடுகின்றார்கள், நமக்கு வலிக்கும் என்று தெரியாமலேயே. சிலருக்கு வேஷம் போடும் புது உறவுகள் பல தேடி வருவதனால் பாசமான பழைய உறவுகள் மறந்தே போய்விடுகின்றது. கதியின்றி கலங்கி நிற்கின்றா. எனது கரங்களை இறுக பற்றிக்கொள் குழந்தையே. நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன். நல்ல உறவுகளை அனுப்பி வைக்கின்றேன். நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை காண்பாய். உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகின்றது. சோலைகளாய் மாறப்போகும் உன் மனம், இவற்றை உன்னுடன் அமர்ந்து நான் காண விரும்புகின்றேன். சில பிள்ளைகளை வரவைப்பேன். சில பிள்ளைகளை பார்க்க நான் உன் சாயப்பாவை தேடி வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் என் பிள்ளை நீ. என்றைக்கும் நீ நன்றாக இருப்பாய் குழந்தையே.
என் தங்கமே, மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் உனக்காக நான் இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகின்றதே என்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வா. உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதற்கு நான் பொறுப்பு. உன் விசுவாசம் மிகப்பெரியது. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகின்றது. நீ எழும்பி பிரகாசமாகப் போகின்றா. உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒரு நாள் உன் வாழ்க்கை அழகாக மாறும். இத்தனை நாட்கள் எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன்னை நிச்சயமாக வந்தடையும் குழந்தையே. என் வைரமே, சிறுவயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து வருகின்றாய். துவளாதே, உனக்கு துணையாக உன் saiappa நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் வழி நடத்துவேன் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. இதுவும் கடந்து போகும். அன்னை இல்லாத வீடு அரண்மனையாக இருந்தாலும் அது அனாதையாகத்தான் இருக்கும். தொடக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்பவர்கள் முடிவில் தொலைதூரத்தில் நிற்பார்கள். இதுவே நிதர்சனம். குடும்பத்தின் பொறுப்புகளும் சுமைகளும் அதிகரிக்கும் போது அலங்காரங்கள் ஒருபோதும் தேவைப்படுவதில்லை. ஏழை வாழ்வில் பசியே நோய்க்கு காரணம். பணக்காரன் வாழ்வில் உணவே நோய்க்கு காரணம். ஆடம்பரத்தை விரும்பாத தந்தை தன் குழந்தையின் ஆசைகளுக்கு மட்டும் தடைகள் போடுவதில்லை. கடவுள் படைத்த மனித கடவுள் பெற்றோர், கடவுள் படைத்த இன்னொரு தாய் மனைவி, கடவுள் படைத்த நம்பிக்கை சகோதரன், கடவுள் படைத்த பாசம் சகோதரி, கடவுள் படைத்த பக்கபலம் உற்றார் உறவினர்கள், கடவுள் படைத்த தன்னம்பிக்கை நண்பர்கள், கடவுள் படைத்த அத்தனை உறவுகளையும் பொய்யாக மனிதன் படைத்தது தான் பணம் குழந்தையே. பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இவை அனைத்தும் சுகமான சுமையே என சிரித்துக்கொண்டே செல்பவள்தான் பெண். ஏன் வைரமே, எல்லோர் முன்னிலையிலும் உனது மன துயரத்தையும் வறுமையையும் துடைத்தெறிந்து உயர்நிலையில் வாழ செய்வேன். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் saiappa எப்போதும் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. உன்னை நான் காக்க வைக்கின்றேன் என்று நினைக்காதே. நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்களை உனக்கு கண்டிப்பாக நான் கிடைக்க செய்வேன். உன் வாழ்விலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி தீபம் ஏற்ற விரைவில் நான் வருவேன் குழந்தையே. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் கண்டு கொள்ளாதே. இழந்ததை திரும்பப் பெறலாம், தவற விட்டதை திரும்பப் பெற முடியாது.
வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உன் மனதுடன் பேசு. உன் பிரச்சனையை சொல்லிவிடும். மீண்டும் பேசு, தீர்வையும் அதே சொல்லிவிடும். தேவையான நேரத்தில் தேவையானவைகள் எல்லாம் சரியாக கிடைத்துவிட்டால் கடவுள் இல்லை என்பது மட்டுமல்ல, தானே கடவுளாகவும் மாறிவிடுவான் மனிதன். கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் ஏற்றுக்கொள். நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் வழிநடத்து. எதிர்காலத்தை பயமின்றி எதிர்நோக்கு. துணையாக நான் இருக்கின்றேன். கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவதில்லை. அறிந்தவர்கள் ஒருபோதும் கலகம் செய்வதில்லை. புழுவாய் இருக்கும் வரை தள்ளி நிற்கும் உலகம் பட்டாம்பூச்சி ஆனபின் ரசிக்க, வர்ணிக்க, பிடிக்க பின்தொடர்கின்றது. சில மனிதர்களின் குணமும் இப்படித்தான் குழந்தையே. தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல குழந்தையே. ஒரு கடிகாரம் நேரத்தை காட்டும், பல கடிகாரம் குழப்பத்தை கூட்டும். அவரவர் மூக்கு அவரவர் முகத்தில் இருந்தால் யாவரும் நலமே. மாற்றவும் முடியாது, ஏற்கவும் முடியாத வாழ்க்கையில் சகிப்பதே வழி குழந்தையே. கலங்காதே, வழித்துணையாக உன் saiappa நான் இருப்பேன். வேண்டாத சிந்தனை மகிழ்ச்சியின் தடுப்பணை என்பதை புரிந்து கொள். மருந்தால் சில, மறந்தால் சில காயங்கள் சரியாகும். என்னிடம் சரணடைந்துவிட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை இல்லாமலேயே அது காட்டுகின்றது. நடப்பது எல்லாமே எனது விருப்பம். நீங்கள் வேண்டியது எல்லாமே நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காதிரு, பயப்படாதே. சில வாயிற்கதவை நான் திறந்தேன். உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன். இதை புரிந்து கொள். அதனால்தான் சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் பல முறை அறிவுறுத்தி வைத்திருக்கின்றேன். இப்போது அதை நினைவுபடுத்துகின்றேன். கலங்காதிரு. தாமதமானாலும் உனக்கானது உனக்கு தப்பாமல் கிடைக்கும் குழந்தையே. கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். கலங்காதே. அன்புடன் இந்த நாளை துவங்கு. அன்பால் இந்த நாளை நிரப்பு. அன்புடன் இந்த நாளை செலவழி. அன்புடன் இந்த நாளை நிறைவு செய். நீ இருக்கும் இடத்தில் அன்பு அலைப்பாயட்டும், சந்தோஷம் பெருகட்டும். போராட்டத்தை கண்டு பயப்படாதே.
நீ வேண்டியதை விட சிறப்பான ஒன்று உன்னை தேடி வரும். இது உறுதி குழந்தையே. கவலைப்படாதே. நீ தொலைத்ததையும் தேடுவதையும் விட பன்மடங்கு உனக்கு நான் தருவேன். இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் நிறைவுற்றது. இனிமேல் நல்லதே நடக்கும். நடப்பது நல்லது என்று நினைப்பது மட்டும் உனது வேலை. நல்லதை மட்டுமே உனக்கு நடக்க வைப்பது எனது வேலை குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.